பிடியதன் உருவமை குலமைக்கு கரியது வடிகொடு தனதறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர ஆற்றில் மிகக்கூடிய வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. இன்று மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலனை பற்றி இப்போது பதிவு செய்யப்படும். கடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பிறந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியெல்லாம் இருக்கும், கடந்த காலத்துல நம்ம என்ன பண்ணோம், எப்படி இருப்போங்களா நம்ம தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த உட்பகுதிக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிறேன். Astroglitz நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து ரிஷபம் ரிஷபத்துக்கு நல்லா இருக்குது. ரிஷபராசிக்கு யாரும் குறை என்ன சொல்லல. உங்களுக்கு ஜென்மத்துல உங்க ஜாதகத்துல எங்க லக்கணம், உங்க ராசிநாதன் எங்க இருக்கார், எந்த சாரத்துல இருக்கார், என்ன தசா புத்தி, என்ன அந்தரம், இது எல்லாத்தையும் பரிசீலிக்கணும். அப்பதான் ரிஷபராசிக்கு அது கரெக்டா வந்து சேரும். இல்லைன்னா சாரப்பற்று ஏன்னா சப்போர்ட் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா உங்க ராசிக்கு சனீஸ்வரர் லாபத்துல இருக்காரு, அவர் நட்பு கிரகம் தான், தர்ம கர்மாதிபதி தான். உங்க ராசிக்கு ரெண்டுல குரு இருக்கிறாரு. இன்னொரு அஞ்சு மாசத்துக்கு குரு இருப்பாரு, இன்னொரு அஞ்சு மாசத்துக்கு குரு இருப்பாரு. அதுக்கு அடுத்தது மூணுக்கு போயிடுவாரு, கடகத்துக்கு உச்சத்துக்கு வந்துடுறாரு. அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழரைங்கிறது வர்றதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்னும் விரையச்சினி வர்றதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளாக நீங்க டெவலப் பண்ணிக்கங்க. புதிய தொழில் எது வேணாலும் ஆரம்பிக்கலாம். பக்கத்துல போய் நல்லா கணிச்சு பார்த்துக்கங்க. உங்க ஜனன ஜாதகத்தை நல்லா என்ன செய்யணும், அப்டேட்ல என்ன செய்யணும் உங்களுக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா டெவலப் அந்த ரெண்டு வருஷம். ஏன்னா அதுக்கடுத்து விரையச்சினி முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூணாவது சுற்றா, வயசை பாருங்க, வயசும் பாருங்க, எல்லாத்தையும் அனுசரிச்சு பார்க்கணும். ஒன்றை வச்சு நம்ம கணக்கு சொல்லவே முடியாது. உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு, கோச்சாரத்துல எங்க இருக்காரு, உங்க லக்னம் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எங்க இருக்காரு, இதெல்லாம் பரிசீலித்து பார்த்து என்னமோ எப்படி இருந்தாலும் சரி ரெண்டு வருஷத்துக்கு ரிஷபத்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஒரு தனத்தை கொடுக்கக்கூடிய, தானத்தை கொடுக்கக்கூடிய, செல்வத்தை கொடுக்கக்கூடிய, அருள் செல்வம் பொருள் செல்வம் கொடுக்கக்கூடிய ராசி ரிஷபராசி தான். அதுல மாற்று கருத்து இல்லை. சப்போர்ட்டா உங்க தசா பத்தியை பார்த்து பெண்கள் கவனமாக இருக்கணும். என்னதான் நீங்க யோக பலம் இருந்தாலும் பெண்கள் எந்த வழியிலாவது தவறுதல்களை வரக்கூடியதுக்கு ஆண்களோட பெண்கள் மிக கவனமா இருக்கணும். அது அழகுக்குரிய ராசி. அங்கே ரோஹிணி மிருகசீரிஷம், கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிஷம் நட்சத்திரம் எல்லாமே சொந்த சொந்த ரிலேட்டிவ் நட்சத்திரம் தான். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில், பேக்கரி சம்பந்தப்பட்ட தொழில், இனிப்பு சம்பந்தப்பட்ட தொழில், மீடியாக்கள், டான்ஸு, பாட்டு, நடனம், நாட்டியம் எல்லாமே ஆல்சோ உங்களுக்கு தான்.
இந்த தடவை நல்லா பயன்படுத்திக்கங்க. கல்வி, செல்வம், புத்திர பாக்கியம், திருமணம், வேலைவாய்ப்பு, உத்தியோகம், பொருளாதாரம், பட்டம், பதவி, ஒன்றாதல் உடனாதல் வேறாதல், பார்த்தீங்களா? இதெல்லாம் பண்ணிக்கிடும்போது நிச்சயமாக ஒரு நல்ல எம்பிஷனோட, நல்ல மோட்டோட, நல்ல குறிக்கோளை வரக்கூடிய நேரம் ரிஷபராசி. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு வந்துருச்சு, எல்லா தொழிலும் உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக மன திருமகளுக்குரிய இடம் தாயார் சன்னதி. என்னை பெற்ற தாயார், செங்கமல தாயார், மரகதவல்லி தாயார், பாத்தீங்களா, ரெங்கநாயகி தாயார். இந்த மாதிரி தாயார் சன்னதியில லட்சுமி ஸ்தோத்திரத்தை பாடுங்க, லட்சுமி ஸ்தோத்திரம் பாடுங்க, விஷ்ணுடைய காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. நாமங்கள் ரொம்ப முக்கியம். இந்த நாமங்கள்லாம் செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஆற்றலையும் உந்துதல் சக்தியையும் கொடுக்கும். சைவத்துல இருக்கிறவங்க பிரதோஷ வழிபாடு கொஞ்சம் பண்ணிக்கணும். பிரதோஷம்னா அது வந்து எம்பளமே உங்களுக்கு பிரதோஷத்துக்குரியதுதான், அதையும் நீங்க பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரிஷபராசிக்கு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு உங்க வாழ்க்கை.